பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் இன்று வந்திருக்கிறேன்.
உன்னை காக்கும் தெய்வமாக உன் அன்னையான நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நம்பிக்கையோடு இரு. உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீ முயற்சி செய்யும் காரியம் நிச்சயம் வெற்றி பெறும். நீ சந்தோஷமாக இருப்பாய் என் குழந்தையே. உன் மனம் இன்னும் குழப்பத்திலிருந்து தெளிவதாக இல்லை. எப்போதும் நீ எதிர்பார்த்தபடியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா? அதில் கொஞ்சம் மாறிப்போனாலும் ஏமாற்றமடைந்து குழம்பி தவிக்கிறாய். இடையில் மாறும் எதை கண்டும் அஞ்சாதே. முடிவு உனக்கு சாதகமாகத்தான் அமையும். உன் புதிய திட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் உன்னை வந்து சேரும். நீ தோல்வியை பலமுறை பார்த்துள்ளாய். ஆனால் வெற்றி சில முறைதான் என்றாலும் அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமைய உள்ளது. நான் இருக்க வீணான பயம் ஏன் உனக்கு? நீ வெற்றி பெறுவது உறுதி. என் பிள்ளையே, நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். பிடிக்காத வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்று யோசிப்பதை விட நமக்கு பிடித்த மாதிரி எப்படி மாற்றிக்கொள்வது என்று நினைப்பதே சாலச் சிறந்தது. நதி போல நீ பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். பாறைகள், வனங்கள் என்று பல்லாயிரக்கணக்கான மைல்களை கடக்க வேண்டியது இருக்கும். இவைகளை கடந்த பிறகுதான் சந்தோஷம் என்ற பெரிய சமுத்திரம் கிடைக்கும். வெற்றி பெற அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும். எல்லோருக்கும் எல்லாமும் அதற்கு உண்டான வயதில் கிடைப்பது அரிது. ஒருவருக்கு அவர் விரும்பிய வேலை வாய்ப்பு தானாகவே தேடி வருகிறது. ஆனால் இன்னொருவருக்கோ எல்லா திறமைகள் இருந்தும் சரியான வேலையோ தொழிலோ அமைவது இல்லை. இருபத்தி இரண்டு வயதில் தனது வியாபாரத்தில் தொழிலில் கோடீஸ்வரரான ஒருவர் நாற்பத்தி ஐந்து வயதில் எல்லாம் இழந்து ஏழ்மையாகிறார். ஒருவர் நாற்பது வயது வரை தன் தொழிலில் வியாபாரத்தில் சகல கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவித்து ஐம்பது வயதில் கோடீஸ்வரராகிறார். அதனால் உனக்கு ஒன்று கிடைத்துவிட்டால் அது கிடைக்காமல் போராடும் மற்றவரை ஏளனம் செய்யாதே. உன்னை மற்றவரோடு ஒப்பிட்டு உன்னிடம் இல்லாததை நினைத்து புலம்பாதே. எதிர்காலத்தில் நடக்க இருப்பதையெல்லாம் கட்டுப்படுத்த நினைப்பது இயலாதது. இங்கே இப்போது இந்த நொடியில் என்ன செய்து கொண்டு இருக்கிறாயோ அதை முழுமையாக விழிப்புணர்வோடு செய். அடுத்த நொடி நிச்சயம் அழகாய் மலரும். தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் ஆசைகள் ஓட்டை குடம் போல எப்போதும் நிறைவு செய்ய முடியாது. இதுதான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ முடியும். கவலை கொள்ளாமல் நிதானத்தோடு நம்பிக்கையோடு உன் கடமைகளை நீ செய். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுறும். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு என் குழந்தையே.
உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை காயப்படுத்தும் போதும் அவமானப்படுத்தப்படும் போதும் உன் அன்னையான நான் அந்த காயத்தை குணப்படுத்துவேன். அவர்கள் முன் உன்னை உயர்த்தி காட்டுவேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ இரு என் குழந்தையே. உன் வாழ்வில் உள்ள இன்னல்களையெல்லாம் உன் அன்னையான நானே சரி செய்வேன். நீ முயற்சி செய்வது எல்லாமே நடக்கும். வெற்றி உன்னை தேடி வரும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். நீ எதிர்பார்க்கும் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் இனிமேல் அடுத்தடுத்து உன் வீட்டில் நடைபெறும். உன்னை நீ யாருக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய்? உன்னை உன் அன்னையான நான் அறிவேன். உன் வாழ்க்கை முழுவதையும் நான் அறிவேன். உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணங்களையும் நான் அறிவேன். நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்கவும் புரிய வைக்கவும் வேண்டாம். உன் வாழ்வில் இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டாய். இது மற்றவர்களுக்கு புரிய போவது இல்லை. அதை பற்றி நீ கவலைப்படாதே குழந்தையே. உன் வாழ்வில் ஓர் அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன். அதன் பிறகு அவர்கள் அதை தானாகவே உணர்வார்கள். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னோடு துணையாக நான் வருவேன். இந்த வாழ்க்கை அற்பமானது என்று மட்டும் எண்ணிவிடாதே. மிக மிக அரிதானது இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கை பயணத்தை நாம் அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த பயணத்திற்கு நீ தேர்ந்தெடுக்கும் பாதையானது உண்மையிலேயே நீ தேர்ந்தெடுத்ததல்ல. உன் வாழ்க்கையும் உனக்கான பாதையும் அந்த வாழ்க்கை பயணத்திற்கான செயல்களும் நீ தேர்ந்தெடுத்ததல்ல, நீ செயலாற்றுவதும் அல்ல. இவை அனைத்தும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது குழந்தையே. அப்படி தீர்மானிக்கப்பட்ட வழியில்தான் நீ நடந்து கொண்டு இருக்கிறாய். உன் வாழ்க்கை தீர்மானிக்கப்பட்டது என்பதை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டால் உன் வாழ்வின் நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பதில் உனக்கு ஒரு தெளிவு கிடைத்துவிடும். இதில் உனக்கு தெளிவு வந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை உன்னதமானது என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். ஆனால் இதை பலரும் புரிந்து கொள்வதே இல்லை. சக்தியின் உன்னதங்களை தெரிந்து கொள்வதே இல்லை. ஏற்கனவே திட்டமிட்ட உன் வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் ஏற்படலாம், நிறைக்குறைகள் ஏற்படலாம், கஷ்ட நஷ்டங்கள் இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகம் யுத்த களம் போல இருக்கிறது என்று நீ நினைக்கலாம். நம் வாழ்க்கையே யுத்தமாகி இருக்கிறது என்று வேதனைப்படலாம். ஆனால் கவலைப்படாதே குழந்தையே, உன்னையும் உன் வாழ்க்கையையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் அன்னையான என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் வாழ்க்கை பயணத்தில் ஏற்படுகிற எல்லா கவலைகளையும் நான் எடுத்துக்கொள்கிறேன். உன் பயணத்தை நான் இலகுவாக்கி தருகிறேன். உன் வாழ்க்கையானது இனிமேல்தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற யுகத்தில் இருக்காதே. அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதுதான் விதி. உன் வாழ்க்கையில் ஆறாக, அருவியாக, கடலாக சீற்றங்களும் இடம்பெறும். அது ஏன் என்றுதானே கேட்கிறாய்? என் பிள்ளையிடம் நிறைய நற்பண்புகள் இருக்கிறது. அது நிலைத்து என் பிள்ளை தன்னிச்சையாகவும் மன உறுதியோடும் நேர்மையாகவும் இருக்கவே இத்தனை சோதனைகளும் இடம்பெறுகிறது.
உன் பாதை என்னை நோக்கி என்று திரும்ப ஆரம்பித்ததோ அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்கு நுழைந்து விட்டாய் குழந்தையே. இப்போது நீ வெறும் பயிற்சியைத்தான் மேற்கொள்கிறாய். நிச்சயம் நீ முன்னேறி அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். அதற்கான மாறுதல்களை உன் வாழ்க்கையில் நான் இடம் பெற செய்துள்ளேன். அது உனக்கு நன்றாக புரியும். பணம் என்ற சொல் வெறும் காகித சொல் என்று இரு. அதற்கு முக்கியத்துவத்தை நீ கொடுக்காதே. உன் வாழ்க்கை என்னில் சங்கமித்து உள்ளது. நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய் குழந்தையே. என் அருளும் ஆசியும் எப்போதும் உனக்கு உண்டு. தீராத பிரச்சனை என்று இங்கு எதுவுமே இல்லை. துணிந்து செயல்படு. உனக்கு துணையாக உன் அன்னையான நான் இருக்கிறேன். நீ இனி மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய் குழந்தையே. உன் கர்மா முடிந்து விட்டது. நீ கொடி கட்டி பறக்கப் போகிறாய். உன்னுடைய இல்லத்தில் பொருளாதாரம் சீராக வேண்டும் என நீ பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறாய். நேர்மறையாக உன் முயற்சிகளை கைவிடாமல் முயன்று கொண்டே இரு. வரும் வாரத்தில் உன் பொருளாதாரம் மேம்பட உனக்கு வாய்ப்புகள் வரும். உன் வாழ்க்கை தரம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்வதற்கான ஒரு வலுவான அடித்தளம் அமையும். வரும் வாய்ப்புகள் உனக்கு சாதகமாக நிச்சயம் அமையும் குழந்தையே. உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்று நீ மறந்துவிட்டாயா? உன்னை எப்படி நான் வீழச் செய்வேன்? இப்படி நீ நினைக்கும் போது எப்படி உன்னால் என்னை உணர முடியும்? உன் இதயத்தில் நான் வாழ்கிறேன் என்று. கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை? உனக்கு, உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு, ஏன் உன் அன்னையான எனக்கும் உண்டு. கஷ்டத்தை மட்டுமே யோசித்து கொண்டு இருந்தால் உனக்கு எப்படி முன்னேற தோன்றும்? உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேன். உன்னை என்றும் நான் திசை மாறவிட மாட்டேன் குழந்தையே. நீ என் உயிராய் இருக்கிறாய். எப்போதும் என் பிள்ளையாய் இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் உன் அன்னை நான் வழி காட்டுவேன். அதில் நிச்சயமாக நீ பயணிக்கப் போகிறாய், வெற்றியும் அடையப் போகிறாய். உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேள். புல் மூங்கில் கதை உனக்கு தெரியுமா? நான் சொல்கிறேன். புல்லை நீ மண்ணில் நட்டு வைத்ததும் வளர்ந்துவிடும். ஆனால் அது சிறிதாய்தான் இருக்கும். அதற்கு மேல் அது வளரும் தன்மையுடையது அல்ல. இதுவே மூங்கிலை நீ எடுத்துக்கொண்டால் அது வைத்து ஐந்தாறு வருடம் வளராமல் அப்படியே இருக்கும் பார்ப்பதற்கு. ஆனால் அது வேரை பக்குவப்படுத்தி பலமாக மண்ணில் பிடிப்பான வேரை கொண்டு இருக்கும். அதன் பிறகுதான் அது வளர ஆரம்பிக்கும். ஆனால் அது வளர ஆரம்பித்து விட்டால் அதன் உயரம் பத்து மடங்கு வளர்ச்சியை கொடுக்கும். அதன் வளர்ச்சியை எப்படியாயினும் தடுத்து நிறுத்த முடியாது. அது மூங்கிலின் வெற்றி. புல் வேகமாக வளர்ந்தாலும் அதனுடைய வளர்ச்சி சிறியதுதான். ஆனால் மெதுவாக வளர்ந்தாலும் மூங்கிலின் வளர்ச்சி பெரியது. உனக்கு வெற்றி கிடைக்க நேரமாகிறது என்று வருந்தாதே. என் பிள்ளை, நீ வளர்ந்து உயரமாக நிற்கப் போகின்ற மூங்கில் மரம். அதனால் பயப்படாதே குழந்தையே. நிச்சயம் நீ வெற்றி அடைவாய். உன்னுள் எழும் கோணலான சிந்தனைகளை நான் மாற்றுவேன். அது உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு இருப்பதை எப்படி என்னால் உணராமல் இருக்க முடியும்? நிச்சயம் நீ நிம்மதியடைவாய். நீ ஜெயமாக நன்றாக மன நிம்மதியோடு சந்தோஷமாக உன்னை சேர்ந்தவர்களோடு வசந்தமாய் வாழ்வாய் குழந்தையே. உன் பலத்தை நீயே நம்பவில்லை என்றால் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயம் கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலம் மாறும். மாறவில்லை என்றால் உன் அன்னையான நான் உனக்காக மாற்றுவேன். யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் உனக்கே தெரியாமல் உன் கண்ணீரை துடைக்கும் கைவிரல் போல உன் அன்னை நான் இருப்பேன். உன்னை தேடி உன் இல்லம் வந்து கொண்டு இருக்கிறேன். ஞானம், ஆரோக்கியம், செல்வம் என அனைத்து செல்வத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன் குழந்தையே. என் பரிபூரண ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைக்கப் போகிறது.